Harry Potter and the Prisoner of Azkaban Chapter twelve Part one The Patronus. ஹாரிக்கு நல்லாவே தெரியும் ஹெர்மாயினி ஹாரியோட நல்லதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்குன்னு. பட் அதுக்காகலாம் ஹாரிக்கு ஹெர்மாயினி மேலே கோவப்படாமல் இருக்க முடியல. இந்த ஃபியூ ஹார்ஸுக்கு ஹாரி தான் இந்த உலகத்திலேயே பெஸ்ட்டு ப்ரூம் ஸ்டிக்கோட ஓனராக இருந்தான். ஆனால் ஹெர்மாயினியோட இன்டர்ஃபரன்ஸ்னால இப்போ எல்லாமே போச்சு. இதுக்கப்புறம் அவனால் அதை பார்க்க முடியுமா என்னன்னு கூட அவனுக்கு தெரியல. ஹாரிக்கு நல்லாவே தெரியும் அந்த ஃபயர் போல்ட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. அவன் அதில் பாசிட்டிவாக இருப்பான். ஆனால் அது மேலே இவ்வளோ ஆன்டி ஜிங்க்ஸ் டெஸ்ட்டெல்லாம் போட்டு அது திரும்ப அவன்கிட்ட வரும்போது எந்த கோலத்தில் வரப்போகுதுன்னே அவனுக்கு தெரியல. அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ரானும் ஹெர்மாயினி மேலே ரொம்ப கோவத்தில் இருப்பான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு பிராண்ட் நியூ ஃபயர் போல்ட்டை அக்கக்கா பிக்க போகிறது ஒரு கிரிமினல் டேமேஜ் பண்ணுற மாதிரி. ஆனால் தான் செஞ்சது தான் கரெக்டு அப்படின்னு ஹெர்மாயினி இருக்குமா. பட் காமன் ரூமுக்கு இப்போ வர்றதே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கோம், அங்கே ஸ்டே பண்ணுறதையே. லைப்ரரியிலேயே அது தங்கிருச்சு போல அப்படின்னு ஹாரியும் ரானும் பேசிட்டு இருப்பானுங்க. ஆனால் அதை கன்வின்ஸ் பண்ணி திரும்ப கூட்டு வர்றதுக்கெல்லாம் ட்ரையே பண்ணலை. நியூ இயர் முடிஞ்சு திரும்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஸ்கூலுக்கு வந்தது இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். கிரிஃபண்டோர் டவர் திரும்பவும் நல்ல க்ரௌடடாக நாய்ஸியாக ஆகிரும். ஏன்னா இவ்வளோ நாளும் இவங்க மூணு பேர் மட்டும்தானே கிரிஃபண்டோர் டவரில் இருப்பாங்க. ஸ்கூலுக்கு வந்த அன்னைக்கு நைட்டே உட்டு ஹாரியை பிடிச்சி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். கிறிஸ்மஸ் நல்லா போச்சா அப்படின்னு ஹாரி கிட்ட கேட்டுட்டு அதுக்கு ஹாரி பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அங்கே உட்காந்து ஹாரி கிட்ட ரொம்ப அமைதியாக இப்போ பேசிட்டு இருப்பான். கிறிஸ்மஸில் ஃபுல்லாக நான் இதை தான் ஹாரி உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன். லாஸ்ட் மேட்ச்ல நடந்தது உனக்கே தெரியும்ல. டிமெண்டர்ஸ் திரும்பவும் அடுத்த மேட்சுக்கு வந்துட்டாங்கன்னா ஐ மீன் எங்கனாலும் உன்னை இழக்க முடியாது அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருப்பானா. அவன் பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே அமைதியாயிருவான். பார்க்குறதுக்கே ஆக்வர்டாக இருப்பானா. நான் அதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். டிமெண்டர்ஸை துரத்துறதுக்கு ப்ரொஃபஸர் லூப்பின் என்னை ட்ரெயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் இந்த வீக் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிறிஸ்மஸ் முடிஞ்ச உடனே வந்து சொல்லி கொடுக்குறேன்னு அவர் சொன்னார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அப்படியா அப்படின்னு உட்டோட எக்ஸ்பிரஷன்லாம் இப்போ வேற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கும். வெல் இன் that case என்னோட டீமுக்கு நீ தான் சீக்கிரம் இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன் ஹாரி. உன்னை லூஸ் பண்ண எனக்கு மனசே வரல. அண்ட் புது ப்ரூம்ஸ்டிக் நீ ஆர்டர் பண்ணிட்டியா அப்படின்னு அவன் கேட்பானா. இல்லை அப்படின்னு ஹாரி சொல்வானா. என்னது ஹாரி, பெட்டர் நீ மூவ் ஆன் ஆகு. உனக்கே தெரியும்ல அந்த அந்த ஷூட்டிங் ஸ்டாரை வச்சுட்டுலாம் ராவன் கிளாக் எதிராக விளையாட முடியாது அப்படின்னு உட்டு இப்போ சொல்லிட்டு இருப்பானா. அவனுக்கு கிறிஸ்மஸ் ப்ரெசண்ட்டாக ஃபயர் போல்ட் வந்துச்சு அப்படின்னு இப்போ ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஃபயர் போல்ட்டா? நோ, சீரியஸ்லி, உண்மையாவே உண்மையான ஃபயர் போல்ட்டா அப்படின்னு அவன் பயங்கரமாக ஷாக் ஆகி கத்திட்டு இருப்பானா. ரொம்ப எக்ஸைட் ஆகாத ஆலிவர் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அது இப்போ என்கிட்ட இல்லை, அதை என்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி நடந்த விஷயத்தெல்லாம் ஆலிவர் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். எப்படி அந்த ஃபயர் போல்ட்டில் ஜிங்ஸ் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக அதை வாங்கிட்டு போயிருக்காங்கன்ற விஷயத்த. ஜிங்ஸ் போட்டிருக்காங்களா, அதில் எப்படி ஜிங்ஸ் போட முடியும் அப்படின்னு ஆலிவர் ரூட் கத்திக்கிட்டு இருப்பானா. Sirius Black அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். அவன் என்ன தேடி தான் வந்துட்டு இருக்கானா, ஸோ ப்ரொஃபஸர் மெகானகல் அவன் தான் அதை எனக்கு சென்ட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஒரு ஃபேமஸான கொலைகாரன் அவனோட சீக்கரை தேடி வந்துக்கிட்டு இருக்கான்ற இந்த இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் கூட கண்டுக்காம உட்டு பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் பிளாக்னால எப்படி அந்த ஃபயர் போல்ட்டை வாங்கியிருக்க முடியும்? அவன் தான் யாருக்கும் தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கானே, இந்த ஹோல் கண்ட்ரியே அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கு. அவன் எப்படி குவாலிட்டி குவிடிச் சப்ளைஸில் போய் ப்ரூம் ஸ்டிக்கை வாங்கியிருக்க முடியும்? சும்மா அப்படியே அவன் நடந்து போய் வாங்கியிருப்பானா அப்படின்னு உட்டு கேட்டுட்டு இருப்பானா. எனக்கு அது தெரியும், பட் மெகானகல் ஸ்டில் அந்த ப்ரூம் ஸ்டிக்கை அக்கக்கா பிச்சு செக் பண்ணுவேன்னு அப்படின்னு ஹாரி பேசிகிட்டு இருப்பானா. உட்டோட முகலாம் அப்படியே வெளுத்து போயிடும். நான் போய் அவங்க கிட்ட பேசுகிறேன் ஹாரி அப்படின்னு அவன் ஹாரிக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு இருப்பான். நான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன், ஃபயர் போல்ட், உண்மையான ஃபயர் போல்ட், அதுவும் நம்ம டீமில், நம்ம டீம் எப்படியாவது வின் பண்ணிடணும்னு நாம் எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் அவங்களும் எப்போவுமே நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நான் புத்தியில் உரைக்கிற மாதிரி பேசி பார்க்குறேன், ஃபயர் போல்ட் அப்படின்னு அவன் கத்திட்டே போயிட்டு இருப்பான். அடுத்த நாள் வந்துருமா, எப்பவும் போல் கிளாஸஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயமே இந்த ராவான ஜான்வரி மார்னிங்கில் கிரவுண்ட்ஸில் அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது. அதுவும் ரெண்டு மணி நேரம் எவ்வளோ குளிராக இருக்கும், குளிர் அப்படி ஆளவே கொன்றும். ஸோ யார் அப்படி கிரவுண்ட்ஸில் இருக்க விருப்பப்படுவா? பட் அவங்களுக்கு மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் கிளாஸ் இருக்குமா, ரெண்டு மணி நேரம் நடக்கும். ஆனால் நல்ல வேலைக்கு ஹேக் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் நெருப்பை மூட்டி வச்சிருப்பாரு. அதுவும் நம்ம சாலமாண்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஃபுல்லாக பான்ஃபயர் அவர் ரெடி பண்ணியிருப்பாரா. சாலமாண்டர்ஸ்னால் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், பல்லி, பெரிய பல்லி மாதிரி இருக்கும்ல அது. இந்த ஹாரி பாட்டரில் வர சாலமண்டர்ஸ் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா என்னென்னு தெரில, பட் நான் திரும்பவும் சொல்லிடுறேன். இது வந்து ஃபயர் டுவெல்லிங் சாலமண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் எப்படின்னா, இதுங்க வந்து நெருப்பில் தான் வாழும், நெருப்பில் தான் பிறக்கும், நெருப்பில் தான் வாழும், நெருப்பை தான் அதோட உணவாகவே எடுத்துக்கும். நெருப்பை விட்டு இதுங்க வெளியில் வந்துச்சுங்கன்னா இதுங்கனால உயிர் வாழ முடியாது. எப்படி மீன்னால தண்ணியிலேருந்து வெளியில் வந்தால் உயிர் வாழ முடியாதோ அதே மாதிரி இதுங்கனால நெருப்பை விட்டு வெளியில் வந்தால் உயிர் வாழ முடியாது. பட் இதுங்களுக்கு பெப்பரை உணவாக கொடுத்துட்டே இருந்தோம்னா ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் வெளியில் உயிர் வாழுங்க. ஸோ அதுங்களை வச்சு தான் ஹேக்ரிட் பான்ஃபயர் ரெடி பண்ணியிருப்பாரா. ஸோ இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே இதமாக இருக்கும். அது அன்றைக்கி நல்லாவே அவங்க என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அந்த கிளாஸை முடிச்சுட்டு டிவினேஷன் கிளாஸுக்கு போவாங்களா. இந்த டேர்மோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் அது. பட் ரொம்ப மோசமாக தான் போயிருக்கும். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ அவங்க எல்லாருக்குமே பாமிஸ்ட்ரி இருக்குல்ல, கைரேகையை வச்சு ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது, அதை நடத்திட்டு இருப்பாங்க. பட் ஹாரியோட கைரேகையை பார்த்துட்டு இது வரைக்கும் இப்படி ஒரு ஷார்ட்டஸ்ட் லைஃப் லைன்ஸ் இருந்ததை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து இவங்களுக்கு defence against the dark arts class வந்துருமா. இந்த கிளாஸ் எப்படா வரும் தான் ஹாரி வெயிட் பண்ணிட்டு இருப்பான். உட்டு கிட்ட நடந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் அவனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த ஆன்டி டிமெண்டர்ஸ் லெசன் ஸ்டார்ட் ஆனால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. ஸோ அவன் அன்னைக்கு கிளாஸ் முடிஞ்ச அடுத்த செகண்டே வேகமாக லூப்பின் கிட்ட போய் அவர் ஹாரிக்கு பண்ண ப்ராமிஸை ரிமைண்ட் பண்ணிட்டு இருப்பானா. சரி okay, Thursday evening eight o'clock உனக்கு ஓகேவா ஹாரி? அதை டீச் பண்ணுறதுக்கு ஹிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் கிளாஸ் நல்லா பெருசாக அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அதை நம்ம எப்படி பண்ண போகிறோன்னு நான் நல்லா கேர்ஃபுல்லாக திங்க் பண்ணிட்டு தான் அதை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கோட்டைக்குள்ளே ஒரு டிமெண்டர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு.
தென் அவர்கிட்ட இதை பற்றி பேசி முடிச்சக்கப்புறம் ஹாரியும் ரானும் கிரேட் ஹாலில் டின்னர் சாப்பிட்றதுக்காக காரிடோரில் நடந்து போயிட்டு இருப்பாங்களா. அவர் ஸ்டில் பார்க்குறதுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி தானே இருக்காரு அப்படின்னு இப்போ ரான் சொல்லிட்டு இருப்பான் ஹாரி கிட்ட. அவருக்கு என்ன பிரச்சனை ஹாரி, உனக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு ரான் ஹாரி கிட்ட கேட்டுட்டு இருப்பானா. அப்போது இவங்களுக்கு பின்னாடி இருந்து நல்ல லவுடாக உச்சி கொட்டுற சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா நம்ம ஹெர்மாயினி இருக்குல்ல, அது அங்கே இருக்கிற சூட் ஆஃப் ஆர்மருக்கு கீழே உட்காந்துருக்கும். அந்த ஃப்ளோரில் அது உட்காந்துருக்குமா. நான் ஆல்ரெடி நிறையா டைம் சொல்லியிருக்கேன், அங்கே இருக்கிற நிறையா காரிடோர்ஸில் சூட் ஆஃப் ஆர்மர்ஸ்லாம் இருக்கும். அங்கே அதுக்கு கீழே தான் அது உட்காந்துருக்குமா. அதோட பேகு ஃபுல்லாக புக்ஸாக இருக்குமா. அந்த பேக்கை க்ளோஸே பண்ண முடியாதா. ஸோ ஹெர்மாயினி அங்கே கீழே உட்காந்துட்டு அதை ரீபேக் பண்ணிட்டு இருக்குமா. இப்போ நீ எதுக்கு எங்களை பார்த்து உச்சு கொட்டின அப்படின்னு ரான் இரிட்டேட் ஆகி கேட்டுட்டு இருப்பானா. ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி அசால்ட்டாக சொல்லிட்டு அதோட பேக்கை எடுத்து அதோட ஷோல்டரில் போட்டுட்ருக்கோம். நீ இப்போ எங்களை பார்த்து உச்சு கொட்டை தான் செஞ்ச, நான் ஹாரி கிட்ட லூப்பினுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு இருந்தேன், அப்போ நீ அப்படின்னு ரான் பேசிட்டு இருப்பானா. வெல் இது ஆப்வியஸாக உனக்கு தெரியலையா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஒரு மாதிரி இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சுப்பீரியராக ஒரு லுக் விட்டுட்டே சொல்லிட்டு இருக்குமா. உனக்கு சொல்லணும்னு தோணலைன்னா சொல்லாத அப்படின்னு ரான் எரிச்சலாக சொல்லுவானா. ஃபைன் அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாக சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக நடந்து போயிடும். அவளுக்கு ஒன்றும் தெரியாது, அவகிட்ட நம்ம திரும்ப பேசணுன்றதுக்காக தான் அவள் இப்படிலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு ரான் அங்கே நடந்து போய்கிட்டு இருக்கிற ஹெர்மாயினியை எரிச்சலாக பார்த்துட்டு ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அந்த வீக்கோட தேர்ஸ்டே வந்துருமா. எட்டு மணி ஈவினிங் ஆன உடனே ஹாரி கிளம்பி history of magic class room இருக்கும்ல அங்கே போயிடுவான். அவன் அங்கே போன போது அரைவான போது அது ரொம்ப இருட்டாக தான் இருக்கும், யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க. ஸோ அவன் அந்த கிளாஸ் ரூம்குள்ளே போன உடனே அவனோட மந்திரக்கோலை வச்சு அங்கே இருக்கிற எல்லா கேண்டில்ஸையும் லைட் பண்ணிட்டு இருப்பானா. அங்கே அவன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணியிருப்பான். ப்ரொஃபஸர் லூப்பினும் வந்துருவார். அவரோட கையில் பெரிய ஒரு பேக்கிங் கேஸை எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாரா. அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர் பின்ஸோட டெஸ்கில் அதை வந்து வைப்பாரு. இது என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. இன்னொன்று ஒரு போகட் அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு இருப்பாரு. டியூஸ்டேல இருந்து இந்த கோட்டை ஃபுல்லாக வலை வீசி தேடிட்டு இருந்தேன். லக்கிலி மிஸ்டர் ஃபில்ச்சோட ஃபைலிங் கேபினெட்குள்ளே இது மறைஞ்சிருந்தது. உண்மையான டிமெண்டரை இங்கே கொண்டு வர முடியாது, ஆனால் இது கொஞ்சம் உண்மையான டிமெண்டரோட எஃபெக்ட் கொடுக்கும். இந்த பாகட் உன்னை பார்த்த உடனே டிமெண்டராக மாறிடும். ஸோ நம்ம இதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதை நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கும்போது என்னோடய ஆஃபீஸில் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். என்னோட டெஸ்க்குக்கு கீழே ஒரு கபோர்ட் இருக்குது, இதுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும் அப்படின்னு லூப்பின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஓகே அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கும், ஆனாலும் அவனோட வாய்ஸை நார்மலாக வச்சுட்டு சொல்லிட்டு இருப்பான். அண்ட் அவனுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருக்கும். லூப்பின் இப்படி உண்மையான டிமெண்டர் இங்கே கூட்டிகிட்டு வராமல் அதுக்கு ஒரு நல்ல சப்ஸ்டியூட்டை எடுத்துகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு. ஸோ அப்படின்னு ப்ரொஃபஸர் லூப்பின் இப்போ சொல்லிட்டு அவரோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துட்டு ஹாரியையும் அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிகிட்ருப்பாரு. நான் உனக்கு இப்போ டீச் பண்ண போகிற ஸ்பெல் ரொம்பவே ஹைலி அட்வான்ஸ்டான மேஜிக் ஹாரி.
ஆர்டினரி விசார்டிங் லெவலுக்கு ஹையாக இருக்கிற ஒரு மேஜிக் தான் இது. இதை பேட்ரோனஸ் சாம்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. நான் இப்போ இதை மட்டும் சொல்லிக்கிறேன். லூபின் இப்போது ஹாரிக்கு இதை டீச் பண்ணுறார்ல, இவனை ட்ரெயின் பண்ணுறார்ல, இந்த பேட்ரோனஸ் சாம், அதாவது டிமெண்டர்ஸை வார்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு, துரத்துறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த மேஜிக் பேர் தான் பேட்ரோனஸ். இது ஒரு சாம், இது ஸ்பெல்லோ ஹெக்ஸோ ஏதோலாம் கிடையாது, இது ஒரு சாமு. இதை இவர் இப்போது ஹாரிக்கு டீச் பண்ணுறது அவனோட லைஃப்பில் அவனுக்கு அது எவ்வளோக்கு எவ்வளோ உதவும்னு நம்ம ஃப்யூச்சரில் வரப்போகிற புக்ஸ்லலாம் பார்க்க போகிறோம். ஒருத்தவனுக்கு இவர் சொல்லி கொடுத்தது அடுத்து எவ்வளோ பேருக்கு இது உதவுச்சு, எவ்வளோ பேரோட உயிரை காப்பாத்துச்சுன்னு இவரே இப்போ ரியலைஸ் பண்ணியிருக்க மாட்டார். அதுதான் உண்மை. ஹாரிக்கு லூபின் பண்ண மிகப்பெரிய ஒரு விஷயம் இந்த பேட்ரோனஸ் சாமை எப்படி போடணும்னு நல்லா அவனை ட்ரெயின் பண்ணது தாங்க. இப்போ அவர் சொன்னார் இல்லையா ஆர்டினரி விசார்டிங் லெவல்னு, அதை அவுலுன்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மாக. அதை பற்றி நம்ம ஆர்டர் ஆஃப் the ஃபினிக்ஸில் எக்கச்சக்கமாக பார்ப்போம். ஃபிஃப்த் இயர் படிக்கும் போது தான் இவங்க அந்த அவுல் எக்ஸாம் எழுதுவாங்க. இப்போ எப்படி இந்தியாவில் டென்த் கிரேடில் நம்ம எழுதுகிற எக்ஸாம்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, அது மாதிரி தான் அவுல் எக்ஸாம்ஸும். அதை பற்றி நம்ம அந்த அந்த புக்கில் நிறையாவே பார்ப்போம். இப்போ அவர் சொன்னார் இல்லையா ஆர்டினரி விசார்டிங் லெவலுக்கும் ரொம்ப ஹையானது அப்படின்னு. ஏன்னா ஆர்டினரி விசார்டிங் லெவலெல்லாம் முடிச்சாதான் இந்த பேட்ரோனஸ் சாமவே அவங்க சொல்லியே கொடுப்பாங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு மேஜிக். ஆனால் அவரை வந்து இப்போவே அதை ஹாரிக்கு சொல்லி கொடுக்க போகிறாரு. Now coming back to the story. இதை பேட்ரோனஸ் சாம்னு சொல்லுவாங்க ஹாரி அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரா. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு ஹாரி நர்வஸாக கேட்பான். வெல், இது கரெக்டாக ஒர்க் ஆச்சுன்னா இது பேட்ரோனஸை கான்ஜூர் பண்ணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அது ஒரு கைண்ட் ஆஃப் ஆன்டி டிமெண்டர். உனக்கும் டிமெண்டருக்கும் நடுவில் ஒரு ஷீல்டு மாதிரி அது ஆக்ட் பண்ணும், ஒரு கார்டியன் மாதிரி அப்படின்னு அவர் சொல்வார். பேட்ரோனஸ்ன்றது ஒரு kind of positive force Harry. நம்பிக்கை, சந்தோஷம், வாழணுன்ற ஆசை இதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் தான் டிமெண்டர்ஸ் உறிஞ்சு சாப்பிடுங்க. பேட்ரோனஸ்க்கு உண்மையான மனுஷங்களுக்கு இருக்கிற மாதிரி நம்பிக்கையை இழக்கிற ஒரு ஃபீலிங்கே இருக்காது. ஸோ டிமெண்டர்ஸ்னால அதுங்களை ஹர்ட் பண்ண முடியாது. பட் நான் முன்னாடியே உன்னை வார்ன் பண்ணிடுறேன் ஹாரி, இந்த சாம் உனக்கு ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்கும். நிறையா குவாலிஃபைடான விசார்ட்ஸ்னாலேயே இதை போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. பேட்ரோனஸ் பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்னு ஹாரி க்யூரியஸாக கேட்பான். ஒவ்வொரு விசார்ட்ஸ்க்குமே அது யூனிக்காக இருக்கும் ஹாரி, அவங்க கான்ஜூர் பண்ணும்போது அப்படின்னு லூபின் சொல்வாரா. அதை எப்படி கான்ஜூர் பண்ணணும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. அந்த மந்திரம் நீ எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி பயங்கரமாக கான்சென்ட்ரேட் பண்ணி உன்னோட ஒரு ஹாப்பியான மெமரியை யோசிக்கிறியோ அப்போது மட்டும்தான் அது ஒர்க் ஆகும் அப்படின்னு அவர் சொல்வார். ஹாரி அவனுக்கு ஏதாவது ஹாப்பியான மெமரி இருக்கான்னு யோசிச்சு பார்ப்பான். கண்டிப்பாக டர்ஸ்லீஸோட வீட்டில் எதுவுமே இருந்திருக்காது. ஸோ ஃபைனலாக ஃபார் the first time broom ஸ்டிக்கில் அவன் ஏறி உட்காந்து பறந்தான்ல, அந்த மெமரிஸை யோசிச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுவான். ஓகே அப்படின்னு ஹாரி சொல்வானா. அந்த ப்ரூம் ஸ்டிக்கில் அவன் ஃபர்ஸ்ட் டைம் ஏறி உட்காந்து பறந்த போது அவனுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் ஏற்பட்டுச்சோ, எந்த அளவுக்கு அவன் எக்ஸைட்டடாக இருந்தானோ, அதை எல்லாத்தையுமே அவனால் இப்போ ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னு அதை பிடிச்சி அவன் இழுத்துட்ருப்பான். அந்த மந்திரம் அப்படின்னு லூப்பின் அவரோட த்ரோட்டை நல்லா கிளியர் பண்ணிட்டு எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு அவர் சொல்வாரா. எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு ஹாரியும் அமைதியாக ரிப்பீட் பண்ணுவான். இன்னொன்று ஒரு தடவையும் ரிப்பீட் பண்ணி பார்ப்பான் எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு. உன்னோட சந்தோஷமான மெமரியை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி யோசிக்க ஆரம்பிச்சிட்டியா ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா. ஓ யா அப்படின்னு ஹாரி வேக வேகமாக சொல்லி அந்த தாட்ஸ் எல்லாம் நல்லா ஃபோர்ஸ் பண்ணி இப்போ யோசிச்சு பார்த்துட்ருப்பான். அந்த மந்திர தொடப்பத்தில் அவன் ஃபர்ஸ்ட் டைம் ஏறி உட்காந்து நல்லா பறக்கிறத நல்லா யோசிச்சுட்டு expecto patro no patronum sorry expecto patronum expecto patronum அப்படின்னு போட்டுட்ருப்பானா, சொல்லிட்டு இருப்பானா. அவனோட மந்திரக்கோலோட டிப்பில் இருந்து ஒரு சில்வராக இருக்கிற கேஸ் மாதிரி லைட்டாக வெளியில் வந்துட்டுருக்கும் குட்டி குட்டியாக. நீங்கள் இதை பார்த்தீங்களா அப்படின்னு ஹாரி இப்போ ரொம்ப எக்ஸைட்டடாக சொல்லுவான். இதுக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. வெரி குட் அப்படின்னு லூபின் ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ டிமெண்டரை பார்த்து ட்ரை பண்ண ரெடியா ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா. எஸ் அப்படின்னு ஹாரி அவனோட மந்திரக்கோலை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இப்போ அந்த கிளாஸ் ரூமோட மிடிலுக்கு வந்து நின்றுட்டு சொல்லிட்டு இருப்பான். அவன் பறக்கிறத பற்றியே ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணி யோசிச்சுட்டு இருப்பானா. அப்போது நடுவில் நடுவில் ஏதோ ஒன்று இன்ட்ரப்ட் ஆகுற மாதிரியே அவனுக்கு ஃபீல் ஆகிட்டு இருந்தது. இப்போது எந்த செகண்ட்னாலும் அவனோட அம்மாவோட வாய்ஸை அவன் திரும்ப கேட்கலாம். பட் அவன் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. அண்ட் அவன் திரும்ப அவங்களோட வாய்ஸை கேட்கவும் கூடாது. அவனுக்கு அதை கேட்கணும்னு தோணலை. ஒருவேளை அவனுக்கு கேட்கணும்னு உண்மையாகவே தோணுதா அப்படின்லாம் இப்போ அவனோட மைண்டுக்குள்ளே பயங்கரமாக ஓடிட்டுருக்குமா. லூபின் இப்போது அந்த பேக்கிங் கேஸோட லிட்டை ஓப்பன் பண்ணி புல் பண்ணுவாரா. இப்போ அதுக்குள்ளே இருந்து ஒரு டிமெண்டர் ஸ்லோவாக வெளியில் வந்துட்டுருக்கும் அந்த பாக்ஸ்குள்ளேருந்து. அந்த கிளாஸ் ரூமில் எரிஞ்சுக்கிட்டு இருந்த விளக்கு எல்லாமே இப்போ ஆஃப் ஆயிரும். அந்த டிமெண்டர் அப்படியே வெளியில் வந்து ஹாரியை பார்த்து அப்படியே கிளைட் ஆகி வருமா. அது மூச்சு விடுற சத்தம் பயங்கரமாக கேட்டுட்ருக்கும். அந்த இடமே இப்போ பயங்கர கோல்டாக மாறிடும். ஹாரி அந்த கோல்ட்னஸ் வந்து பயங்கரமாக தாக்கிக்கிட்டு இருக்குமா. எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு ஹாரி கத்துவான். எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் எக்ஸ்பெக்டோ அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஆனால் அந்த கிளாஸ் ரூமு அந்த டிமெண்டர் எல்லாமே இப்போ ஹாரிக்கு மங்கலாக தான் தெரியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி மங்கலாக தெரிய ஆரம்பிச்சிடும். நல்லா திக்காக இருக்கிற பனிமூட்டத்துக்குள்ளே ஹாரி இப்போ விழுந்துக்கிட்டு இருப்பான். அவங்க அம்மாவோட வாய்ஸ் இப்போ அவனுக்கு பயங்கரமாக கேட்டுட்ருக்கும். அவனோட மண்டைக்குள்ளே அது பயங்கரமாக எக்கோ அடிச்சுக்கிட்டு இருக்கும். வேண்டாம் ஹாரியை விட்டுரு, ஹாரியை விட்டுரு ப்ளீஸ், நான் என்ன வேணாலும் பண்ணுறேன், ஹாரியை விட்டுரு அப்படின்னு அவங்க அம்மா பயங்கரமாக கத்துவாங்க. விலகி போ முட்டாளே அப்படின்னு இன்னொன்று ஒரு வாய்ஸ் கேட்கும்.
ஹாரி அப்படின்னு இப்போ பயங்கரமாக இன்னொன்று ஒருத்தவங்க கத்துவாங்களா? ஹாரி ஜெர்க்காகி முழிப்பான். பார்த்தா அந்த கிளாஸ் ரூமோட ஃப்ளோரில் அவன் படுத்து கிடப்பான், அப்படியே படுத்திருப்பான். அந்த கிளாஸ் ரூமில் இப்போ எல்லா விளக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அங்கே என்ன நடந்துச்சுன்னு அவன் கேட்கணுன்னு கூட அங்கே அவசியம் இல்லை. சாரி அப்படின்னு ஹாரி அமைதியாக சொல்லிட்டு எந்திரிச்சு உட்காந்துட்டு இருப்பானா. அவனோட மேலே ஃபுல்லாக அந்த கோல்டான ஸ்வெட் இருக்கும்ல, மயக்க போட்டு கீழே விழுகும் போது நமக்கு அப்படியே தலை நல்லா கிருகிருன்னு சுற்றி உடம்புக்குள்ளே ஃபுல்லாக கோல்டாக இருக்கும், பயங்கர கோல்டாக இருக்கும். ஆனால் பயங்கரமாக வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி இப்போ அவனுக்கு எக்ஸ்ட்ரீமாக கோல்டான ஸ்வெட்டாக அவன் முகத்தில் ஃபுல்லாக விழுந்துட்டு இருந்தது. நீ இப்போ ஓகேவா இருக்கியா ஹாரி அப்படின்னு லூபின் கேட்பாரா? யா அப்படின்னு ஹாரி ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டு எந்திரிச்சு நின்றுட்டு இருப்பானா. அங்கே இருக்கிற டெஸ்கில் போய் நல்லா சாஞ்சிட்டு இப்போ நின்றுட்டு இருப்பான். ஏன்னா அவனால் நிற்கவே முடியாது. இதை சாப்பிடு ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு லூபின் சாக்லேட் ஃப்ராக் இருக்கும்ல, அதை எடுத்து ஹாரி கிட்ட கொடுத்துட்ருப்பாரு. நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு அவர் சொல்லுவார். ஃபர்ஸ்ட் டைமே நீ அதை பண்ணிடுவேன்னு நான் உன்கிட்ட இருந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை ஹாரி. இன்ஃபேக்ட் நீ மட்டும் அதை அப்படி பண்ணியிருந்தேன்னா நான் கண்டிப்பாக ரொம்பவே ஷாக் ஆயிருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. இருக்க இருக்க அது ரொம்ப மோசமாகிட்டே போகுது அப்படின்னு ஹாரி அந்த சாக்லேட் ஃப்ராகை சாப்பிட்டுட்டே வாய்க்குள்ளேயே பேசிக்கிட்டு இருப்பான். அது இருக்க இருக்க ரொம்ப சத்தமாக கேட்குது. அண்ட் அவன் வால்டமோட் அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருப்பானா. லூப்பின் இப்போது யூஸ்வலாக இருக்கிறத விட ரொம்பவே பேலாம். அவர் எப்போவுமே ரொம்ப வெளுத்து போய் தான் இருப்பார், உடம்பு சரியில்லாத மாதிரி. இப்போ ரொம்ப பேலான மாதிரி இருக்கும். ஹாரி உனக்கு இதை கண்டினியூ பண்ண வேணானா பிரச்சனை இல்லை, நான் அதை நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இல்லை நான் அதை பண்ணணும் அப்படின்னு ஹாரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவான். அந்த சாக்லேட் ஃப்ராக் எல்லாத்தையுமே அவனோட வாய்க்குள்ளே ஃபுல்லாக அமுக்கிட்டு இப்போ சொல்லிட்டு இருப்பான், நான் அதை பண்ணியே ஆகணும். டிமெண்டர்ஸ் அடுத்து நடக்க போகிற ரேவன் கிளாக் எதிரான மேட்ச்சில் வந்துருச்சுங்கன்னா நான் என்ன பண்ணேன், என்னால் திரும்ப கீழே விழுந்துட்டு இருக்க முடியாது. அடுத்து நடக்க போகிற கேமை மட்டும் நாங்கள் லூஸ் பண்ணோம்னா கியூடிஷ் கப்பையே நாங்கள் இழந்துருவோம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஓகே ஹாரி, அப்போது நீ வேற ஒரு நல்ல மெமரியை செலக்ட் பண்ணு, நல்ல ஒரு ஹாப்பியான மெமரியை, அதை நீ நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணணும், வேற எதுவுமே அதை தோக்கடிக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி நல்லா யோசிச்சு பார்ப்பான். போன வருஷம் கிரிஃபண்டோர் ஹவுஸ் சாம்பியன்ஷிப் ஆனதை பற்றி அவன் யோசிச்சு பார்ப்பான். அது உண்மையாகவே ஹாரியோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மெமரி. ஹாரி அவனோட மந்திரக்கோலை இப்போ நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அந்த கிளாஸ் ரூமோட மிடில் வந்து இப்போ நிற்பான். ரெடியா அப்படின்னு லூப்பின் இப்போ கேட்டுட்டு அந்த பாக்ஸ் லிட்டு இருக்கும்ல அதை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இருப்பாரா. ரெடி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அந்த கிரிஃபண்டோர் வின் பண்ணதை பற்றி நல்லா ரொம்ப டீப்பாக இப்போ யோசிச்சுட்டு இருப்பானா. லூப்பின் இப்போ அந்த மூடியை ஓப்பன் பண்ணுவாரா. அந்த ரூம் அடுத்த செகண்டே நல்லா ஐஸ் கோல்டாக மாறிடும். நல்லா இப்போ திரும்ப இருட்டாயிரும், எல்லா விளக்குமே அமர்ந்துரும். அந்த டிமெண்டர்ஸ் இப்போது ஹாரியை பார்த்து நல்லா கிளைட் ஆகிட்டே வருமா. அதோட அழுகி போன மாதிரி இருக்கிற கைகள் ஹாரியை பார்த்து அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகுமா. எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம், எக்ஸ்பெக்ட்ரோ பேட் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா.
அடுத்த செகண்ட் அவனோட மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக இப்போது பனிமூட்டமாக இருக்கும். மங்கலாக இருக்கிற ஏதேதோ ஷேப்ஸ்லாம் அவனை சுற்றி இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குமா. இப்போது அவனோட மைண்டுக்குள்ளே ஒரு புது வாய்ஸ் கேட்கும், ஒரு மேனோட வாய்ஸு. பயங்கரமாக கத்துவார். பேனிக் ஆகி பயங்கரமாக அவர் கத்திட்டு இருப்பாரு. லில்லி, ஹாரி எடுத்துட்டு இங்கேருந்து போ, அவன் இங்கே வந்துட்டான், போ, ஓடு, நான் அவனை பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் பயங்கரமாக கத்துவாரா. அப்போது அங்கே இருக்கிற கதவு பயங்கர ஸ்பீடாக இப்போ ஓப்பன் ஆகுமா. அங்கேருந்து ஹை பிச்சுடாக நல்லா கோல்டாக இருக்கிற ஒரு வாய்ஸ் நல்லா இப்போ கத்தி கத்தி சிரிக்கும். ஹாரி, ஹாரி எந்திரி அப்படின்னு லூபின் ஹாரியோட ஃபேஸில் நல்லா தட்டிட்டு இருப்பாரு. இந்த டைமும் ஹாரி ஏன் அந்த கிளாஸ் ரூமோட தரையில் படுத்து கிடக்குறான்னு நல்லாவே ஹாரிக்கு தெரியும். என்னோட அப்பாவோட வாய்ஸ் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு ஹாரி அவன் வாய்க்குள்ளேயே சொல்லிட்டு இருப்பான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரோட வாய்ஸை கேட்டிருக்கேன். வால்டமோட்டை எதிர்த்து அவரே தனியாக சண்டை போட ட்ரை பண்ணியிருக்காரு. எங்கள் அம்மா அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு எஸ்கேப் ஆகணுன்றதுக்காக அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அப்போதான் சடனாக ரியலைஸ் பண்ணுவான், அவனோட முகத்தில் வேர்வை தண்ணி மட்டும் இருக்காது, அவனோட கண்ணீரும் சேர்ந்துருக்கும். அவனோட முகத்தை அவனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா கீழே குனிஞ்சிட்டு அவனோட ரோப்ஸை வச்சு அவனோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு இருப்பான். அவன் ஷூலேஸ் கட்டுற மாதிரி ப்ரிட்டன் பண்ணிட்டு அவன் ஷூலேஸ் கட்டுற மாதிரியே செஞ்சுட்டு அவனோட ரோப்ஸ் இருக்கும்ல அதை வச்சு அவனோட முகத்தில் நல்லா அழுத்திக்கிட்டு இருப்பான். ஸோ that Lupin அவன் அழுகிறத பார்க்கக்கூடாதுன்றதுக்காக. ஜேம்ஸோட வாய்ஸ் உனக்கு கேட்டுச்சா அப்படின்னு லூபின் கேட்பாரா. அவரோட வாய்ஸே ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்கும். ஆமாம் அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு நிமிர்ந்து பார்ப்பானா. அவனோட ஃபேஸை நல்லா இப்போ அவன் தொடச்சிருப்பான். ஏன் உங்களுக்கு என் அப்பாவை தெரியுமா என்ன அப்படின்னு அவன் கேட்பானா. நான் நான் ஆமாம், as a matter of fact எனக்கு தெரியும் அப்படின்னு லூபின் சொல்வார். ஹாக்வர்ட்ஸில் இருக்கும்போது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். லிசன் ஹாரி, இன்னைக்கு இது போதும். இந்த சாம் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டானது ஹாரி. இதை நான் உனக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கவே கூடாது. தேவையில்லாமல் நான் உன்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வேகமாக எந்திரிச்சு நிற்பான். நான் திரும்ப அதை ட்ரை பண்ணுறேன். என்னை சந்தோஷப்படுத்துகிற எதையும் நான் ஒழுங்காக யோசிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி ஆகுது. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனோட மூளையை கசக்கி இப்போ நல்லா யோசிச்சுட்டு இருப்பான். அவனுக்கு உண்மையாகவே உண்மையாகவே அவனை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக்குற மெமரி என்ன, ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பேட்ரோனஸாக மாறுற மெமரி என்ன அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் டைம் அவன் ஒரு விசார்டுன்னு அவனுக்கு தெரிஞ்சு டர்ஸ்லீஸை விட்டுட்டு அவன் ஹாக்வர்ட்ஸ்க்கு கிளம்புற மெமரிஸ் தான் இப்போ அவனோட மைண்டுக்குள்ளே வருமா. இது ஒரு ஹாப்பியான மெமரி இல்லைன்னா வேற எது அவனுக்கு ஹாப்பியான மெமரியாக இருக்க போது அதை நல்லா அவன் கான்சென்ட்ரேட் பண்ணி இப்போ யோசிச்சுட்டு இருப்பான். அவன் ப்ரைவேட் டிரைவ்லேருந்து ஹாக்வர்ட்ஸ்க்கு கிளம்புற மாதிரி நல்லா யோசிச்சுட்டு அந்த கிளாஸ் ரூமோட சென்டரில் வந்து நிற்பானா. ரெடியா அப்படின்னு லூபின் கேட்பாரா.
அவருக்கே இப்போ ரொம்ப பயமாக தான் இருக்கும். நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோ ஹாரி, ஆல்ரைட் கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூடியை இப்போ அவர் ஓப்பன் பண்ணுவாரா. For the third time dementor அதுக்குள்ளேருந்து வெளியில் வரும். அந்த ரூம் ஃபுல்லுமே இப்போ நல்லா கோல்டாயிரும், திரும்பவும் இருட்டாயிரும். எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம், எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு அவன் சரியாக கத்துவானா. ஹாரியோட தலைக்குள்ளே திரும்பவும் அவங்க அம்மா பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்குமா. ஆனால் இந்த டைம் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேடியோவை டியூன் பண்ணும்போது அதுலேருந்து ஒழுங்காக சத்தம் கேட்காம இருக்கும்ல. ஃபஸ்ட்டு நல்லா அதிகமாக கேட்கும், திரும்ப கம்மியாக கேட்கும், அதுக்கப்புறம் அதிகமாக கேட்கும், இந்த மாதிரி கேட்கும்ல. அதே மாதிரி தான் அவனுக்கு கேட்டுட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நல்லா சாஃப்டாக கேட்டுச்சு, திரும்ப நல்லா லவுடாக கேட்டுச்சு, திரும்பவும் சாஃப்டாக கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஹாரினால் அந்த டிமெண்டரை ஸ்டில் நல்லா பார்க்க முடிஞ்சுது. அவனை நோக்கி வந்துட்டு இருந்த அந்த டிமெண்டர் இப்போ அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுமா. பார்த்தா ஹாரியோட மந்திரக்கோலோட டிப்பில் இருந்து நல்லா பெருசாக இருக்கிற சில்வர் கலரில் இருக்கிற ஷேடோ நல்லா பர்ஸ்ட் அவுட் ஆகி வெளியில் வருமா. அவனுக்கும் டிமெண்டருக்கும் நடுவில் நல்ல ஒரு ஷீல்டு மாதிரி அது பரவுமா. ஹாரியோட காலெல்லாம் அவனுக்கு தண்ணி மாதிரி ஃபீல் ஆகும். பட் ஸ்டில் அவனோட காலில் தான் அவன் நின்றுட்டுருப்பான். ஆனால் எவ்வளோ நேரம் அவனால் இப்படி நிற்க முடியும்னு அவனுக்கு ஷோராக தெரியல. ரிடிகுலஸ் அப்படின்னு லூபின் கத்துவாரா. அங்கே இப்போ நல்லா லவுடாக கிராக் ஆகுற சத்தம் கேட்கும். ஹாரியோட பேட்ரோனஸ் அங்கேருந்த டிமெண்டர் கூட சேர்ந்து அப்படியே வேனிஷ் ஆயிரும். அவன் அங்கேருந்த சேரில் அப்படியே உட்காந்துருவான். அவனுக்கு ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிரும். பல மைல் தூரம் அவன் ஓடி வந்த மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். அவனோட காலெல்லாம் பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். அவனால் கண்ணை கூட ஒழுங்காக ஓப்பன் பண்ண முடியாதா. லைட்டாக அங்கே ப்ரொஃபஸர் லூபின் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு இருப்பான். அந்த பாகெட்டை அங்கே இருக்கிற பேக்கிங் கேஸ்க்குள்ளே ஃபோர்ஸ் பண்ணி அடைச்சிக்கிட்டு இருப்பார் அவரோட மந்திரக்கோல் வச்சு. அது திரும்பவும் சில்வர் கலரில் இருக்கிற ஆர்ப் மாதிரி மாறி இருக்குமா. அதை ஃபோர்ஸ் பண்ணி உள்ளே அடைக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. அவர் அதை ஒரு வழியாக அடைச்சிட்டு ஹாரி உட்காந்துருக்கிற பக்கமாக அவர் வேக வேகமாக வந்து எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் ஹாரி, உண்மையாகவே நல்லா பண்ண அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. நம்ம திரும்பவும் ஒரு தடவை ட்ரை பண்ணுவோமா, ஒரே ஒரு தடவை அப்படின்னு அவன் கேட்பானா. நோ ஹாரி, போதும், இதோட போதும் அப்படின்னு லூபின் ஃபர்மாக சொல்லிட்டு இருப்பாரு. இன்னைக்கு இது போதும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு ஹாரி கிட்ட ஹனி டியூக்ஸ் கடையில் கிடைக்கிற பெஸ்ட்டான சாக்லேட் ஒரு பெரிய பார் எடுத்து ஹாரி கிட்ட கொடுத்துட்டு இருப்பாரு. ஃபுல்லாக சாப்பிட்ரு ஹாரி, இல்லைன்னா மேடம் பாம்ஃப்ரே என்னை கொன்றுவாங்க, அடுத்த வாரம் இதே டைமில் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஓகே அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அந்த சாக்லேட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் சாப்பிட்டுட்டு இருப்பானா. லூபின் அங்கே இருக்கிற எல்லா விளக்கையும் அமர்த்திட்டு இருப்பாரு. இப்போ அங்கே டிமெண்டர் எதுவும் இல்லாதனால ஹாரிக்கு ஒரு விஷயம் இப்போ ஞாபகத்துக்கு வரும். ப்ரொஃபஸர் லூபின், உங்களுக்கு என்னோட அப்பாவை தெரியும்னா உங்களுக்கு சீரியஸ் பிளாக்கையும் தெரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு அவன் கேட்பானா. லூபின் வேகமாக திரும்பி ஹாரியை பார்ப்பாரு. உனக்கு ஏன் ஹாரி இப்படி ஒரு ஐடியா வந்திருக்கு அப்படின்னு அவர் ஷார்ப்பாக கேட்பாரா. இல்லை ஐ மீன் அவங்க ரெண்டு பேரும் ஹாக்வர்ட்ஸில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுன்னு எனக்கு தெரியும் அதான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. லூபினோட ஃபேஸ் இப்போ தான் ரிலாக்ஸாகவே ஆகும். ஆமாம் எனக்கு அவனை தெரியும் அப்படின்னு அவர் ஷார்ட்டாக சொல்லுவார். இல்லைனா எனக்கு தெரியும் நான் நினச்சேன். நீ ஃபஸ்ட்டு இங்கேருந்து வேகமாக கிளம்பு ஹாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி அந்த கிளாஸ் ரூம்லேருந்து வெளியில் வந்துடுவானா. அங்கே இருக்கிற காரிடோரில் நடந்து போய்கிட்டு இருப்பான். தென் அங்கே இருக்கிற ஒரு கார்னரில் சூட் ஆஃப் ஆர்மர் இருக்குமா, அதுக்கு கீழே உட்காந்துட்டு அந்த சாக்லேட்டை ஃபுல்லாக இப்போ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். பிளாக்கை பற்றி நம்ம மென்ஷனே பண்ணியிருக்கக்கூடாது, லூப்பினுக்கு ஆப்வியஸாக இதை பற்றி பேசவே சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். தென் அவனோட தாட்ஸ் ஃபுல்லுமே இப்போ அவனோட அம்மா அண்ட் அப்பா கிட்ட போகும். இதோட chapter twelve part one the Patronus முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஒரு ஹார்ட்டும் போட்டுட்ருங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.